சோளிங்கர் யோக நரசிம்மர் கோவிலில் ரோப்கார் சேவையை இரண்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் பக்தர்கள் பயன்படுத்தி இருப்பதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அமைந்துள்ள யோக நரசிம்மர் கோவில் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற நூற்றி எட்டு வைணவ தலங்களில் ஒன்றாகும். ஆயிரத்தி முன்னூற்று ஐந்து படிகளை கொண்ட மலை மீது யோக நிலையில் அமர்ந்தபடி நரசிம்மர் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். நரசிம்ம சுவாமியை காண தமிழகம் மட்டுமின்றி பிற பிற மாநிலங்களில் இருந்து ஏராளமான பக்தர்கள் வருகின்றனர். இந்நிலையில் முதியோர்களும் மாற்றுத்திறனாளிகளும் சுவாமி தரிசனம் செய்யும் வகையில் ரோப்கார் சேவை கடந்த ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த சேவையை பயன்படுத்தி நாள்தோறும் ஆயிரம் முதல் ஆயிரத்தி இருநூறு பேர் வரை சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ரோப்கார் சேவை துவங்கி நேற்றுடன் ஒரு ஆண்டு நிறைவு பெற்ற நிலையில் இதுவரை இரண்டு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் பக்தர்கள் ரோப்கார் சேவையை பயன்படுத்தி சுவாமி தரிசனம் செய்ததாக திருக்கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது.